அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தப்பட்ட பிரச்சாரத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம் உச்சகட்ட அதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ அப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, அப்படி என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் முழுவதுமாக நம்ம பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலுக்காக தற்பொழுது எல்லாருமே அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் எல்லா தரப்பிலிருந்தும் மக்கள் வந்து ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே மக்கள் வந்து ஒரு சில இடங்களில் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா, திமுகவில் முக்கிய இருக்கக்கூடிய எம்பிகள் வந்து ஏற்கனவே யார் யாரெல்லாம் அந்தந்த தொகுதியில் ஜெயிச்சாங்களோ அதே தொகுதியில் மீண்டும் நிற்க வைப்பதற்கு முதல் ஸ்டாலின் அவர்கள் இடம் கொடுத்தாரு. பட் இருந்தாலுமே அவங்க எல்லாருக்குமே வந்து பயம் என்னன்னா, எப்படி மீண்டும் மக்கள் மத்தியில் போய் ஓட்டு கேட்கறது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது அவங்களுக்கு. ஏனென்றால் முன்னையே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே நாங்கள் ஜெயிக்கிறதற்கு வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தோம். அந்த வாக்குறுதிகள் ஒன்று கூட நிறைவேற்றலை. அது இல்லாமல் அந்த அஞ்சு ஆண்டுகளில் ஒரு நாள் கூட தொகுதி பக்கமே போகலை. அப்படி இருக்கும்போது எப்படி நாங்கள் போயிட்டு அவங்கக்கிட்ட ஓட்டு கேட்கறது, மறுபடியும் திருப்பின்னு வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, கண்டிப்பாக இன்னும் இனிமேல் இப்போ இப்போ கொடுக்குற வாக்குறுதிகள் எல்லாமே நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொன்னால் மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க அப்படின்ட்டு எல்லாருக்குமே பயம் வந்துருச்சு. அப்படி தான் வந்து தயாநிதி மாறன் அவர்கள்ட்டும் வட சென்னையில் அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகன் ஆகட்டும், ஆ ராசா ஆகட்டும், இந்த போன்ற நிறைய முக்கியமான எம்பிகள் எல்லாருமே இப்படி ஒரு பிரச்சனத்தில் வந்து மாட்டியிருக்காங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக தான் உண்டாக்கியிருக்கு. அதனால தான் இந்த தயாநிதி மாறன் அவர்கள் அவருடைய தொகுதியிலே நிற்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேறு தொகுதி கொடுங்கன்னு சொல்லி முதல் ஸ்டாலின் அவர்களிடம் கேட்டதாகவும், அதே அதே போல் ஜெகத் ரட்சகன் அவர்களும் அரக்கோணத்தில் என்னால் நிற்க வைக்க முடியாது, ஏன்னா மக்களுக்கு எந்த ஒரு நல்லதையுமே நான் செஞ்சு செய்யலை, அந்த அஞ்சு ஆண்டுகளில் ஒரு நாள் கூட போய் தொகுதியில் நான் பார்க்கல, மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளையுமே நான் நிறைவேற்றலை, அதனால் கண்டிப்பாக நான் ஓட்டு கேட்கறதுக்கு போனால் என்னை வந்து ஓட ஓட விரட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் அவர்களும் ஒரு பக்கம் சொல்லியிருந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த டைமு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்காக மக்கள் எல்லாருமே வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க, ஸோ யாருக்கு சாதகமாக மக்கள் ஓட்டு போட போகிறாங்க என்பது தான் இப்போ வரைக்குமே கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி திமுகவின் ஆதிக்கம் எந்த அளவு இருக்க போகுது. ஸோ இருந்தாலுமே மக்கள் துரத்தி அடித்தாலுமே தயாநிதி மாறன் அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, ஸோ அடுத்த கட்டமாக அவருடைய நோக்கங்கள் என்னவாக இருக்க போகுது. கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் எல்லா வாக்குறுதிகளுமே சொல்லிட்டாங்க. என்னென்னா வந்து இந்த தேர்தலுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் எல்லாமே கொடுக்கா கொடுத்துருக்காங்க. அதை எந்த அளவுக்கு மக்களுடைய பக்கத்துக்கு போக போகுதுன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக இந்த டைமும் நாடாளுமன்ற தேர்தலில் அனல் பறக்க போகுது. மக்கள் யாருக்கு சாதகமாக ஓட்டு போட போகிறாங்க, யார் யார் ஜெயிக்க போகிறாங்க, தமிழகத்தில் யாருடைய ஆதிக்கம் இருக்க போகுது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிரச்சாரத்தில் மக்கள் வந்து கேள்விக்கு மேல் கேள்வியும் எழுப்புறாங்க. அவரும் ஒரு பக்கம் சொல்கிறாரு, அவரும் வந்து என்ன பேசணும்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு ஒரு தகவலும் வெளியானது. அதே மாதிரி தமிழ் கூட ஒழுங்கு பேச தெரியல, இவரால் என்ன அமைச்சர் அப்படின்ற மாதிரி நிறைய தகவலும் அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்தது மக்களே. ஸோ தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.